சீனு, மீனு, நான் இப்ப உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு காட்டுல சிவப்பு நிற சில்வண்டு இருந்துச்சு. அந்த சில்வண்டு மெதுவா போய்கிட்டே இருந்தது. மேல அண்ணாந்து பார்க்கும்போது கருப்பு நிறத்துல காகம் ஒன்று சிவப்பு நிற ஆப்பிள சாப்பிட்டுக்கிட்டே இருந்தது. உடனே இந்த சில்வண்டுக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு. நாமளும் அந்த சிவப்பு நிற ஆப்பிள சாப்பிட்டு பார்க்கணும்னு மெதுவா மரத்து மேல தவழ்ந்து தவழ்ந்து ஏறிக்கிட்டு இருந்தது. இதை பார்த்த ஒரு பச்சை கிளி என்ன சொன்னுச்சு தெரியுமா? ஏய் நண்பா, நீ மேல ஏறி வந்துகிட்டு இருக்க, உனக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்டுதான். அதுக்கு இந்த சில்வண்டு சொன்னுச்சான், நண்பா, அந்த சிவப்பு நிற ஆப்பிள நான் சாப்பிட்டு பார்க்கணும் நண்பா அப்படின்னு சொன்னுச்சான். உடனே இந்த பச்சை கிளி என்ன பண்ணுச்சு தெரியுமா? நண்பா, நீ என் முதுகு மேல ஏறிக்கோ, நான் உன்னை அந்த ஆப்பிள் கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னுச்சு. இந்த சில்வண்டு முதுகு பின்னால ஏறி உட்கார்ந்துச்சு. ரெண்டு பேரும் பறந்து போனாங்க. அங்க போன உடனே இந்த சில்வண்டு சிவப்பு நிற ஆப்பிள கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. சந்தோஷமாயி ஆப்பிள் ரொம்ப இனிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காடு ஃபுல்லா என்ன இருக்குன்னு பார்த்தாங்க. அங்கே மாமரம், கொய்யா மரம், ஆப்பிள் மரம், எல்லா மரங்களும் இருந்தது. இத பார்த்துட்டு பச்சை கிளி கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? நண்பா, நானு மாம்பழத்தை சாப்பிட்டு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பச்சை கிளி என்ன சொன்னாங்க? நீ வா நண்பா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் மீண்டும் பறந்து போனாங்க. ரெண்டு பேரும் பறந்து அந்த மாம்பழத்துக்கு பக்கத்துல போனாங்க. அந்த மாம்பழம் மஞ்சள் நிறத்துல இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருந்தது. அத சாப்பிட்டாங்க. இது மாதிரி எல்லா பழங்களையும் அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா அந்த சில்வண்ட பச்சை கிளியானது மீண்டும் தரையில இறக்கி புல்வெளியில விட்டுருச்சு. அந்த சில்வண்டானது புல் தரையில இறக்கி விட்ட உடனே, மிகவும் நன்றி நண்பா, நான் இன்னைக்கு முழுவதும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அப்படின்னு நன்றி சொன்னாங்க. அந்த காட்டுல இருந்த பழங்கள் இவற்றையெல்லாம் உங்களால யோசிச்சு சொல்ல முடியுமா? சீனு, மீனு, எங்க சொல்லுங்க பாக்கலாம்.
சிவப்பு நிற ஆப்பிள், மஞ்சள் நிற மாம்பழம், பச்சை நிற திராட்சை.
பச்சை நிற கொய்யாப்பழம். ஆரஞ்சு நிற பப்பாளி. மஞ்சள் நிற வாழைப்பழம். ஆரஞ்சு நிற ஆரஞ்சு பழம். பச்சை நிற பேரிக்காய். ஆரஞ்சு நிற அன்னாசி பழம்.